وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعبد الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وبذي القربى والجار الجنب والصاحب بالجنب وابن السبيل وما ملكت أيمانكم إن الله لا يحب من كان مختالا فخورا. صدق الله العظيم. எல்லா புகழுமே இறைவன் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் அருமை நாயகம் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் வழியொட்டி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபீன்கள், தப தாபீன்கள், நல்லோர்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மனித சமுதாயத்தை படைத்து, அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட மனித சமுதாயம் பல்வேறு குடும்பங்களாக, கோத்திரங்களாக, பல்வேறு பிரிவுகளாக உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிற சூழலில் மனித சமுதாயத்தின் அடிப்படையாக குடும்ப அமைப்புகள், குடும்பம் குடும்பமாக சேர்ந்து வாழுகிற ஒரு அற்புதமான அமைப்பு மனித இனத்திற்கு மாத்திரமே சிறப்பான ஒரு அம்சமாகும். ஆனாலும் சில நேரங்களில் சில மனிதர்கள் தனிமையை விரும்பி தனிமை போக்கை மேற்கொள்கிற போது அந்த வாழ்வு ஒரு அர்த்தமற்ற வாழ்வாக, மகிழ்ச்சியற்ற வாழ்வாக போகிற நிலைகள் எல்லாம் நாம் அறிந்திருக்கிறோம். ஆனாலும் ஒரு மனிதன் அவன் வாழ்வு மகிழ்ச்சியான வாழ்வாக அமைய வேண்டுமானால், சந்தோஷம் நிறைந்த வாழ்வாக அமைய வேண்டுமானால், அவன் தனித்து வாழ்வதை விட சமூகத்தோடு சேர்ந்து வாழ்வது, உறவுகளோடு சேர்ந்து வாழ்வது அவனின் வாழ்வை அற்புதமான வாழ்வாக அவனுக்கு அமைத்து தரும். மிக குறிப்பாக அவனுக்கு அருகாமையில் இருக்கிற அண்டை வீட்டார்கள், அவன் வீட்டிற்கு அருகில் இருக்கிற அல்லது எதிர் திசையில் இருக்கிற அவனை சுற்றி சூழ வாழுகிற அண்டை வீட்டார்கள், அவர்களின் மகிழ்ச்சி இவனின் மகிழ்ச்சியாக, அவர்களுக்கு ஒரு துன்பம் ஏற்படுகிற போது தனக்கு ஏற்பட்ட துன்பமாக. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், உன் வீட்டில் மகிழ்ச்சி திளைக்க வேண்டுமானால் உன் அண்டை வீடு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். உன் குடும்பத்தில் சந்தோஷம் தவழ வேண்டுமானால் உன் அருகில் இருக்கிற வீடு சந்தோஷத்தில் இருக்க வேண்டும் என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காரணம், நம்ம அண்டை வீட்டார்கள் ஒவ்வொரு நாளும் நாளுக்கு பல்வேறு தடவைகள் நம் கண் முன்னால் வந்து போகக்கூடியவர். நம் வீட்டை சுற்றி வலப்பக்கம் இடப்பக்கம் மேல் மாடி கீழ்த்தளம் என்று எல்லா இடங்களிலும் நமக்கு அருகாமையில் இருக்கிற மிக நெருங்கி இருக்கிற முஸ்லிம் சகோதரர்கள் அண்டை வீட்டார்கள். எனவே நம்ம நினைக்கிற மாதிரி இந்த பக்கத்து வீட்டில் இருக்காங்க, வாடகை வீட்டில் இருக்காங்க, சாதாரண குடியிருப்பவர்களை போல் நாம் அவர்களை கருதிவிட முடியாது. வாடகைக்கு இருப்பவர்களை போல் நாம் அவர்களை தள்ளி வைத்து விட முடியாது கண்ணிமிக்கவர்களே. ஆனால் இன்றைய உலகம் சுயநலமிக்க உலகம், சுயநலங்கள் நிறைந்திருக்கிற, தன் நலத்தை மாத்திரமே கருத்திலே கொண்டு வாழ்கிற உலகம், தனிப்பட்ட உலகம். எனவே இந்த அண்டை வீடு என்கிற ஒரு உன்னத உறவு இன்றைக்கு உதாசீனப்படுத்தப்படுகிறது. அதிகபட்சம் போனாலும் ஏதாவது கஷ்டம்னா துவா செய்வோம், அவ்வளவுதான், அவங்களுக்காண்டி துவா செய்யறது. இல்லை ஏதேனும் அவர்களிடமிருந்து தொல்லைகள் துன்பங்கள் வந்தால் புகார் செய்வது, பக்கத்து வீட்டுல வந்து இப்பெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான், இவ்வளவு கொடுமை செய்யறான், இவ்வளவு அநியாயம் பண்றான் என்று. அப்ப ஒன்று துவா செய்வது சில நேரங்களில், பல நேரங்களில் அவர்களை குறித்த புகார் வார்த்தைகள் நம்முடைய நாவுகளிலே வருகிறது. கண்ணிமிக்கவர்களே, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உன் வாழ்வு சிறக்க வேண்டுமானால் உனது அண்டை வீட்டானின் வாழ்வு சிறக்க வேண்டும் என்று நீ நினை என்கிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொதுவாக இன்னைக்கு சமூக நல்லிணக்கம் நான் மேல ஓதி காட்டிய வசனத்துல அல்லாஹ் குறிப்பிடுகிறான், அண்டை வீட்டுக்காரனுக்கு செய்ய வேண்டிய கடமை எத்துணை பெரிய கடமை தெரியுமா? அல்லாஹுவை வணங்கி வாழ்கிற ஆன்மீக இபாதத்துகளிலே ஈடுபடுவது மட்டும் இஸ்லாம் அல்ல, சமூக நல்லிணக்கம் பேணுவதும் இஸ்லாம் என்று வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான். வஅபுதில்லாஹ, நீ அல்லாஹுவை வணங்கி வாழ வேண்டும், அல்லாஹுவை கட்டுப்பட்டு வாழ். வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, நீ எதையும் அல்லாஹ்விற்கு இணையாக்க வேண்டாம். அடுத்து அல்லாஹ் வரிசையாக சொல்லுகிறான், வபில் வாலிதைனி இஹ்சானா, உன் பெற்றோருக்கு நீ உபகாரம் செய், தாய் தந்தையோடு நல்ல முறையில் அழகிய முறையில் நடந்து கொள். அடுத்து அல்லாஹ் நிறுத்தவில்லை, தொடர்ந்து அல்லாஹ் வலியுறுத்துகிறான், வபிதில் குர்பா, உன் உறவுகளோடும் இரத்த பந்த சொந்தங்களோடும் நீ நல்ல முறையில் நடந்தாக வேண்டும். வல் ஜாரில் குர்பி, உன் அருகில் இருக்கிற அண்டை வீட்டார், உறவுக்கார அண்டை வீட்டார். அப்ப உன்னோடு இரத்த பந்த உறவோடு இருக்கிற உன் உறவு முறையில் வருகிற அண்டை வீட்டார்கள், அவர்களோடு நீ நல்ல முறையில் நடக்க வேண்டும். அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், வசாஹிபி பில் ஜன், உறவு அல்லாத ஆனாலும் உன் அண்டை வீட்டார், எந்த உறவும் உன்னோடு இல்லாத ஆனால் உனக்கு அருகில் வசிக்கிற அண்டை வீட்டார், அவரோடும் நீ நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். வபினி சபீல், வழிப்போக்கர்களோடு நல்ல முறையில் நட. வமா மலக்கத் ஐமானுக்கும், உனக்கு கீழ் இருக்கிற அடிமைகள். வரிசையா சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ லா யுஹிப்பு மன் கால முஃதாலன் ஃபகூரா, யார் கர்வம் கொண்டு பெருமை கொண்டு வாழுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் நேசிப்பதில்லை. இந்த ஒரு வசனத்தில் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சமுதாய அமைப்பின் சாராம்சத்தை அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லுகிறான். நீ வெறுமனே வணங்குவது மட்டுமல்ல இஸ்லாம், நீ எப்படி பிற மனிதர்களோடு நடந்து கொள்ள வேண்டும். உன் தாய் தந்தை தொடங்கி உன் உறவுகள் தொடங்கி உறவு அல்லாத அண்டை வீட்டார்கள். ஏன் உன்னோடு பயணத்தில் ஒரு நண்பர் இருக்கிற போது அவரும் அருகில் இருக்கிற அண்டை வீட்டாரை போல, உன்னோடு பணி புரிகிற பணியாளர்கள், உன்னோடு வேலை பார்ப்பவர்கள், அவர்கள் உனது அண்டை வீட்டாரை போல. இப்ப மார்க்கம் சொல்லுகிறது கண்ணியமிக்கவர்களே, இது சொல்ல போனா அண்டை வீட்டார்களின் உறவு ரொம்ப அற்புதமான ஒரு உறவாக மார்க்கம் சொல்லுகிறது. இந்த வசனத்தில் அல்லாஹ் சமூக நல்லிணக்கத்தை பேணுவதற்கும் மனிதர்களுக்கு மத்தியில் அன்போடு நடந்து கொள்வதற்கும் அல்லாஹ் மிக அற்புதமான ஒரு வலியுறுத்தலை தருகிறான் கண்ணியமிக்கவர்களே. மட்டுமல்ல, வணக்கங்கள் மட்டும் அல்லாஹ்வை நெருங்குகிற பாதை அல்ல. நிறைய தொழுது கொண்டே இருந்தால் அல்லாஹ் நெருங்கலாம். இப்ப நிறைய குர்ஆன் ஓதிக்கொண்டே இருப்பது, இப்ப இபாதத்துகள் மாத்திரம் அவனை நெருங்குகிற பாதைகள் இல்ல. வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், உன் அண்டை வீட்டானின் மீது நீ அக்கறை கொள்வது, அவனுக்கு கண்ணியம் தருவது, துன்பங்களின் போது அவனுக்கு ஆறுதல் சொல்லுவது, அவனின் ஆபத்தின் போது நீ பாதுகாப்பது, இது போன்ற உன் நடைமுறைகளும் அல்லாஹ்வோடு உன்னை நெருக்கத்திலே கொண்டு செல்லும் என்று பார்க்கிறோம் கண்ணியமிக்கவர்களே. ஆனா இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் எவ்வளவு தூரம் இன்னைக்கு நம்ம அண்டை வீட்டாரின் கடமைகளை கண்டுகொள்கிறோம். பல வருடங்களாக அருகிலேயே இருப்பார், பக்கத்து வீட்டுக்காரர் இருப்பார், ஏத்த வீட்டுக்காரர் இருப்பார். இப்ப குடும்பத்தில் உள்ள நபர்களின் பெயர் கூட சில நேரங்களில் நமக்கு தெரிவதில்லை. வீட்டுல யார் யார் இருக்கா, எத்தனை பேர் இருக்காங்க, அப்ப அவர்களின் நிலைகள் என்ன, இப்ப வருமானத்தின் வழிகள் என்ன, இப்ப செல்வ நிலையா வறுமை நிலையா, அப்ப அவர்களின் மீது எந்தவித அக்கறையும் இல்லாமல் பல ஆண்டுகள் உருண்டோடி கொண்டிருக்கிறது கண்ணிமிக்கவர்களே. பெயர் தெரிவதில்லை, அவர்களது நிலைமைகள் தெரிவதில்லை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, எவ்வளவு நாம் அண்டை வீட்டுக்காரர் கடமைப்பட்டிருக்கிறோம் தெரியுமா? லைசல் முஃமின் பில்லதி யஷ்பா வஜாருஹு ஜாயிஉன் இலா ஜன்பை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவர் முஃமின் அல்ல, அவர் அல்லாஹுவை ஈமான் கொண்டவர் அல்ல. யார் தெரியுமா? இவர் வயிறு நிரம்ப உண்கிறார், இப்ப இவர் வயிறு புடைக்க உண்கிறார். வஜாருஹு ஜாயிஉன் இலா ஜன்பை, அவரின் வீட்டின் இரண்டு பக்கங்களிலே வரிசையாக இருக்கிற அண்டை வீட்டார்கள் பசியோடு உறங்குகிறார். இப்ப இரவு நேரத்தில் இவர் வயிறு முட்டை சாப்பிடுகிறார், இவர் வயிறை நிரப்பிக் கொள்கிறார். அண்டை வீட்டாரின் நிலை குறித்து சிந்திக்காமல் பசியோடு பட்டினியோடு உறங்குகிற அண்டை வீட்டுக்காரை கண்டுகொள்ளாதவரை குறித்து நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், இவர் உண்மை முஃமின் அல்ல, இவர் அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர் அல்ல என்கிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த அளவிற்கு அருகில் இருக்கிறவங்களை குறித்து அந்த மனித நேயம் பேணப்பட வேண்டும். குறைந்தபட்ச மனிதாபிமான உதவிகளாக செய்யப்பட வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களை பார்த்து சொல்லுவார்கள், மோமீனான பெண்களே, அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கிற பெண்களே, நீங்கள் அண்டை வீட்டுக்கு தருகிற அன்பளிப்பு, அவர்களுக்கு நீங்கள் தருகிற அன்பளிப்பு அது ஒரு ஆட்டின் கால் குழம்பு. இப்ப எந்த விலையும் பெறாத ஒரு அற்பமான ஒரு ஆட்டின் கால் குழம்பை நீங்கள் அன்பளிப்பாக தருவதாக இருந்தாலும் தருபவரும் சரி அதை பெறுபவரும் சரி அற்பமாக கருத வேண்டாம் என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப எது இருக்குதோ அதை அவ்வப்போது அன்பளிப்பாக தருவது. இப்ப கொடுக்கிறவங்க நினைக்க கூடாது எவ்வளவு சாதாரணமான பொருளை தருதா என்ன நினைப்பாங்களோ. அப்ப அதை பெறுபவர்கள் வாங்குபவர்கள் நினைக்க கூடாது, இப்படி அற்பமாக தருகிறார்களே, இவ்வளவு குறைவாக தருகிறார்களே என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். எதையாவது நீங்கள் அன்பளிப்பாக தந்து உங்களுக்கு மத்தியில் அன்பை வளர்த்துக் கொள்ளுங்கள் என்று பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, நம்ம பெருமானார் சொல்லுவாங்க, நீங்கள் எவ்வளவு தருவதற்கு கடமைப்பட்டிருக்கிறீர்கள் தெரியுமா? இப்ப நிறைய இருந்தால்தான் தருவது என்பதல்ல, அப்ப மிதமிஞ்சி வைத்திருக்கிறேன் எனவே தர வேண்டும் என்பதல்ல. அதே பெண் சமுதாயத்தை பார்த்து நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், மூமினான பெண்களே, நீங்கள் அண்டை வீட்டுக்காருக்கு தருகிற தர்மம் அற்பமான பொருளாக, எவ்வளவு அற்பம் தெரியுமா? ஒரு எலும்பிலே ஆங்காங்கே ஒட்டி இருக்கிற சிறு இறைச்சி துண்டு, முழு கறி துண்டு இல்ல, எலும்பில் ஆங்காங்கே சில இடங்களில் ஒட்டி கொண்டிருக்கிற இறைச்சி துண்டாக இருந்தாலும் நீங்கள் அண்டை வீட்டுக்காருக்கு அன்பளிப்பு செய்யுங்கள் என்கிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியமிக்கவர்களே, அந்த அளவிற்கு அவர்களின் நலனின் மீது அக்கறை, அவர்களுக்கு செய்ய வேண்டிய உபகாரம் குறித்தெல்லாம் மார்க்கம் பேசுகிறது. கண்ணியமிக்கவர்களே, இன்னும் எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ரத் அபூதரை பார்த்து சொல்லுவார்கள். ஹஜ்ரத் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு, அபூதர், நீங்கள் வீட்டில் சால்னா சமைத்தால், குழம்பு சமைத்தால், நீங்கள் சமைக்கிற போது கொஞ்சம் தண்ணீரை அதிகமாக ஊற்றி அண்டை வீட்டுக்காரும் கொடுத்து அனுப்புங்கள் என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு தனியா நம்ம அதற்கென்று செலவிட தேவையில்லை, நிறைய நாம் சிரமங்கள் மேற்கொள்ள தேவையில்லை, கடன் வாங்கி தர வேண்டும் என்பதில்லை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், நீ வீட்டில் குழம்பு சமைக்கிற போது கொஞ்சம் தண்ணீரை அதிகப்படுத்தி அண்டை வீட்டாரையும் கவனி என்கிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்த்தா சமையலறையில் சமைக்கிற உணவு அதன் வாசனை நறுமணம் வறுமையில் வாடுகிற அண்டை வீட்டார், பசி பட்டினியில் பரிதவிக்கிற அண்டை வீட்டுக்காரு இடையூறு தந்துவிடக்கூடாது என்கிற அளவிற்கு மனிதநேயத்தை போதிக்கிறது இஸ்லாமிய மார்க்கம். ஆனால் மேற்கத்திய கலாச்சாரம் பொருளாதாரத்தை மாத்திரமே குறிக்கோளாக கொண்டிருக்கிற இயந்திரமயமான மேற்கத்திய கலாச்சாரம் பல கோடி மக்களை விலைவாசிகளை ஏற்றி பொருட்களை, அத்தியாவசிய பொருட்களை பதுக்கி வைத்து பல கோடி மக்களை பட்டினியால் கொன்றொழித்த கலாச்சாரம் மேற்கத்திய கலாச்சாரம். இந்த அளவுக்கு வீட்டுல சமைக்கிறப்ப கூட கொஞ்சம் அதிகப்படுத்தி அண்டை வீட்டுக்காரர் தாருங்கள் என்று சொல்லுகிற போது கண்ணியமிக்கவர்களே, நாம் யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். மட்டுமல்ல, இந்த ஹதீஸ்ல வர விஷயங்கள்ல பசி, அண்டை வீட்டானின் பசி என்பது அருகில் இருக்கிற நம் ஈமானை சோதிக்கிற ஒரு அம்சமாகும், நம் ஈமானை சோதிக்கிற ஒரு அளவுகோல் என்று கூட சொல்லலாம். கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் இன்னமும் சொல்லுவாங்க, இன்னைக்கு நம்ம எல்லாருமே திருப்திகரமா வாழ்றோம், யாருமே வறுமை கோட்டெல்லாம் இல்லை, 3 நேரம் வயிறார சாப்பிடுறோம். இப்ப நினைத்த போது நான்வெஜ்களை எடுத்துக்கிறோம், அசைவ உணவுகள், பல்வேறு இனிப்பு வகைகள் என்று. அப்ப இப்படியெல்லாம் சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் இந்த வறுமையில் வாழக்கூடிய மக்களின் மீது ஆடம்பர வாழ்வு வாழக்கூடியவர்கள், குறிப்பாக சுன்னத்தான திருமணம் போன்ற நிகழ்வுகளில் ஆடம்பரமாக செலவு செய்யக்கூடியவர்கள், இது போன்ற அண்டை வீட்டார்களை கவனத்திலே கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, நான் இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல எத்தனையோ அண்டை வீட்டார்கள் இப்படி கூட இருக்கலாம். சில நேரங்கள்ல வேலை இல்லாமல் வறுமையில் வாடுகிற சூழ்நிலையில் இருக்கலாம். இப்ப நோயாளிகள் அண்டை வீட்டார் மருந்து மாத்திரைகள் வாங்குவதற்கு, சிகிச்சை செய்வதற்கு கூட இப்ப சரியான பண வசதி இல்லாமல் இருக்கலாம். பல்வேறு துன்பங்கள், துயரங்களில், கடன்களில் அவர்கள் கஷ்டப்படலாம். ஆனால் இருப்பவர்கள் எதையும் கண்டுகொள்ளாமல் நான் நல்லா இருந்தா போதும், எனது வாழ்வு சுபிட்சமாக இருக்கிறது, நான் நல்ல முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று அவர்களது சுயநல போக்கோடு வாழ்வது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வன்மையாக கண்டிப்பதை பார்க்கிறோம். மன்னிமிக்கவர்களே, மட்டுமல்ல, ஒண்ணு அவர்களை நலனில் அக்கறை கொள்வது, பசி, பட்டினி, வறுமை உட்பட எல்லாவற்றிற்கும் தீர்வாக நாம் அமைவது. பெருமானார் இன்னமும் சொல்லுவாங்க, அண்டை வீட்டார் செய்ய வேண்டிய கடமை என்ன தெரியுமா? இப்ப நம் மூலமாக அண்டை வீட்டார் ஒரு சிறு தீங்கும் இல்லாமல் நிம்மதியாக பாதுகாப்பாக உணர்கிற நிலைக்கு அவர் வருகிற போது நாம் நல்ல அண்டை வீட்டார், நாம் அல்லாஹ் விரும்புகிற அண்டை வீட்டாராக வாழ முடியும். கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வல்லாஹி லா யுமின், அவர் மூமின் அல்ல. வல்லாஹி லா யுமின், அவர் ஈமான் கொண்டவர் அல்ல. வல்லாஹி லா யுமின், அவர் இறை விசுவாசி அல்ல. மூன்று முறை அல்லாஹ் மீது சத்தியம் இட்டு விட்டு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். சஹாபாக்கள் கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ் மன், யா ரசூலுல்லாஹ் அவர் யார்? மூன்று முறை வலியுறுத்தி சொல்லுகிறீர்கள் அவர் மூமின் அல்ல என்று. அந்த துர்பாக்கியவான் யார் என்று கேட்கிற போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல்லதி லா யஅமனு ஜாரஹு பவாய, எந்த மனிதன் அவனின் நாசகர வேலைகளில் இருந்து, பல்வேறு தொல்லைகள் துன்பங்களில் இருந்து அவனது அண்டை வீட்டான் பாதுகாப்பை உணரவில்லையோ அவன் உண்மை மூமின் அல்ல என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தொல்லை கொடுக்கிறது பெரிய அதிகாரமோ பணபலமோ அரசியல் சப்போர்ட்டுகளோ நாளை மறுமையில் எதுவும் பலன் தராது. இப்ப இங்க வேண்டாம் அதிகாரத்தை பயன்படுத்தி என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். இப்ப அவன் வீட்டுக்கு சூரிய வெளிச்சம் போகாத மாதிரி, காத்து போகாத மாதிரி சுவரை உயர்த்தி கட்டலாம். குப்பைகள் கூலங்களை கொண்டு போய், கழிவுகளை கொண்டு போய் அவன் வீட்டில் அருகில் குவித்து வைக்கலாம். இப்ப வாகனங்களை கொண்டு போய் இடையூறாக அவனது வீட்டுக்கு அருகில் நிறுத்தி வைக்கலாம். இப்ப தொல்லைகள் துன்பங்கள் உலகில் தரப்படுகிற போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், இவனின் தொல்லையில் இருந்து அண்டை வீட்டான் பாதுகாப்பு பெறவில்லையானால் இவன் மூமின் அல்ல என்று நபிகள் நாயகத்தின் வார்த்தைகளை பார்க்கிறோம். மன்னிமிக்கவர்களே, ஆக ஈமானின் பிரதிபலிப்பு, உள்ளங்களில் ஈமான் இருக்கிறது, அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நான் ஈமான் கொண்டிருக்கிறேன் என்பதின் வெளிப்பாடு அண்டை வீட்டாரோடு அழகிய முறையில் நடந்து கொள்வதை தெரிந்து கொள்ளலாம். நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ உள்ளத்துல ஈமான் இருக்குன்னு அர்த்தம். இப்ப அழகிய முறையில் நடக்கிற போது ஈமான் பரிபூர்ண ஈமான் என்று அர்த்தம். இப்ப தொழுகை இபாதத்து எல்லாம் இருக்குது, ஹஜ்ஜுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டாரு, நிறைய தர்மங்கள்லாம் செய்யறாரு. ஆனால் அண்டை வீட்டாரோடு மிக மோசமான நடைமுறை, அப்ப துன்பங்கள் தருகிற நடைமுறை என்கிற போது ஈமானிய பலவீனம் என்று அர்த்தம். கண்ணியமிக்கவர்களே, அவங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளவு துன்பங்கள் அண்டை வீட்டுக்காரர்கள். நல்ல நோயாளி தூங்கிட்டு இருப்பாங்க, ரொம்ப சத்தம் போட்டு பாட்டு வைக்கிறது, வீட்டுல டிவி சத்தம் போட்டு வைக்கிறது, டிவி பூட்டி வைக்கிறது, இப்ப இசை பாடல்கள், பல்வேறு படங்களின் சப்தம் என்று, சீரியல்களின் சப்தம் என்று சப்தமிட்டு அவர்களுக்கு தொந்தரவை ஏற்படுத்துவது, வழிமறித்து இடையூறுகளை ஏற்படுத்துவது. கண்ணியமிக்கவர்களே, சில நேரங்கள்ல சிறு பிள்ளைகள், சின்ன பிள்ளை விளையாண்டுட்டு இருப்பாங்க, அவங்களுக்குள்ள சின்ன சண்டை வரும். இது சிறுவர்களின் சிறு பிள்ளைகளின் சண்டை பெரியவர்களின் சண்டையாக மாறி போய் தகாத வார்த்தைகள், மிக மோசமான வார்த்தை சண்டையாக முற்றி போய் அது பல மாதங்கள் வருடங்கள் இரண்டு குடும்பங்களுக்கு மத்தியில் பிளவு ஏற்படுகிற அளவுக்கு போய்விடுகிறது. கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். இதுவெல்லாம் அண்டை வீட்டாருக்கு செய்யக்கூடிய மிக மோசமான அநியாயங்களில் ஒன்று. கண்ணியமிக்கவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் சொல்லுவாங்க, மன்கான பில்லாஹி வரஸ் மன்கான யூமின் பில்லாஹி வரசூலி, அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் யார் ஈமான் கொண்டிருக்கிறார்களோ ஃபலா யுஹ்தி ஜார, தன் அண்டை வீட்டானை அவன் நோவினை தர வேண்டாம் என்கிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப உள்ளத்தில் ஈமான் இருந்தால், நீ உண்மை மூமினாக இருந்தால் அண்டை வீட்டுக்காரனுக்கு கையாலும் நாவாலும் உன் எந்த செயல்களாலும் நீ தொல்லை தர வேண்டாம் என்று நபிகள் நாயகம் வலியுறுத்துவதை பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, உண்மையிலேயே சொல்ல போனா இப்ப நம்மால் நமது அண்டை வீட்டுக்காரர்கள் மகிழ்ச்சி இருக்கணும், மகிழ்ச்சியாக அவர்களது வாழ்க்கை அமைய வேண்டும், நம்மை பார்த்தாலே அவர்கள் நிம்மதியாக உணர வேண்டும். இப்ப நமது நடவடிக்கைகளால் அவர்கள் பாதுகாப்பை உணர வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, இன்னும் எந்த அளவுக்கு மார்க் வலியுறுத்துது அப்படின்னு சொன்னா, சமுதாயமாக ஒன்றுபட்டு வாழுகிற நாம் நமது வீடு நமது அண்டை வீட்டாரின் நிழலாக அமைய வேண்டும். நமது வீட்டின் கதவு நமது அண்டை வீட்டுக்காருக்கு பாதுகாப்பாக அமைய வேண்டுமா? ஒவ்வொரு தனிநபரும் அண்டை வீட்டுக்காரரின் உண்மை சகோதரனாய், இஸ்லாமிய சகோதரனாய் வாழுகிற போது உலகிலேயே சுவனத்தின் முன்மாதிரியான ஒரு சமுதாயத்தை நாம் கட்டமைக்க முடியும். கண்ணியமிக்கவர்களே, மட்டுமல்ல, வெறுமனே வார்த்தைகளை சொல்லிவிட்டு போறதல்ல. சில நேரங்கள்ல அண்டை வீட்டுக்காரர்கள் மாற்று மத சகோதரர்களாய் அமைகிற போது நம் அழகிய நடைமுறைகள், செயல்களின் மூலமாக இஸ்லாமிய அழைப்பை செய்வதற்கு அல்லாஹ் தந்திருக்கிற அற்புதமான வாய்ப்பாக நாம் பயன்படுத்த வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, ஒண்ணுமில்ல, முக மலர்ச்சியோடு பழகுவது, நம்முடைய முகங்களில் எல்லா நேரங்களிலும் புன்னகை தவள அவர்களிடத்திலே பேசுவது, ஜாதி மத பல்வேறு மத ஆச்சரியங்கள் இல்லாமல் உதவிகளை செய்வது இந்த அற்புதமான ஒரு அழைப்பாக, இஸ்லாமிய அழைப்பாக அமையும். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உமருடைய மகன், இப்ப வெளியூர் போயிட்டு வீட்டுக்கு வருவாங்க. அன்றைக்கு ஆடு அறுத்து கறி சமைக்கப்படும். மனைவி இடத்துல கேட்பாங்க, பக்கத்து வீட்டு கறி போயிருச்சா அப்படின்னு கேட்பாங்க. இப்போ அண்டை வீட்டான் யூதன், முஸ்லீம் அல்ல. கேட்கிறார்கள், பக்கத்து வீட்டுக்கு போயிருச்சா? இல்ல. இப்ப உடனேயே கொடுத்து அனுப்புங்கள் என்று சொல்லி அருகில் இருக்கிற அண்டை வீட்டான் முஸ்லீம் அல்லாத ஒரு யூதன் அவனுக்கு பங்கு போகிற கண்ணியமிக்கவர்களே சொல்லிவிட்டு சொல்வார்களாம், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், அண்டை வீட்டாரோடு அழகிய முறையிலே நடந்து கொள்ளுங்கள். இப்ப எந்த விதமான மதம் ஆச்சரியம் இல்லாமல், இன துவேஷம் இல்லாமல் அண்டை வீடு என்கிற போது அனுசரையோடு நடப்பதற்கு மார்க்கம் சொல்லித் தருகிறது கண்ணியமிக்கவர்களே. மட்டுமல்ல, இன்னைக்கு இந்த நடைமுறைகள் இல்லாதனாலதான் அண்டை வீட்டுக்கு எந்த கரிசனமும் காட்டுறதில்லை, அவர்களின் நிலைகளை தெரிந்து கொள்வதில்லை, தேடி போய் உதவிகள் செய்வதில்லை. இப்ப இரண்டு ஒட்டி இருக்கிற அண்டை வீடு எதிரெதிர் துருவங்களை போல இன்றைக்கு மாறிவிட்ட காரணத்தினால் இன்றைக்கு நிலைமை என்ன தெரியுமா? எங்க பார்த்தாலும் வெறுப்பு, உள்ளங்களில் வெறுப்பு. பார்த்தால் சலாம் கூட சொல்லாத அளவிற்கு அப்படியே கண்டுகொள்ளாமல் போகிற நிலை, உள்ளத்தில் பகை, வன்மம், அவனின் வளர்ச்சியை கண்டு விரும்பாத ஒருவித பொறாமை எண்ணங்கள், அவனின் முன்னேற்றத்தை விரும்பாத நிலைப்பாடுகள். கண்ணிமிக்கவர்களே, மிக எளிய வழியாக மார்க்கம் சொல்லுகிறது, நீ பார்க்கிற போதெல்லாம் அவனுக்கு முகமன் சலாம் சொல்லி முசாஃபஹா செய்து அவனின் நலன் விசாரிக்கிற போது அவன் உண்மை சகோதரனாய் மாறி போவான். கண்ணிமிக்கவர்களே, யோசித்து பாரு, கடந்த காலங்களில் முஸ்லீம் அப்படிதான் வாழ்ந்தான். கடந்த கால முஸ்லிம்கள் இப்ப அண்டை வீட்டாரோடு நடந்து கொண்ட முறைகள் அற்புதமான முறைகள், ஒரே குடும்பத்தை போல இணக்கமான அற்புதமான ஒரு வாழ்வு. கண்ணிமிக்கவர்களே, மரண மகிழ்ச்சி என்று எல்லா நிலைகளிலும் இரண்டர கலந்து அவர்களோடு சேர்ந்து இருக்கிற ஒரு நிலை. என் சஹாபா பெருமக்கள் ஹிஜ்ரத் பயணத்துல எவ்வளவு அற்புதமான ஒரு முன்னுதாரணம். இப்ப மக்காவை துறந்து சொந்த வீடு, நிலங்கள், எல்லாவித வசதி வாய்ப்புகளையும் அல்லாஹ்விற்காக துறந்து விட்டு மதினாவில் ஹிஜ்ரத்திற்காக வருகிற போது, வெறும் கையாக நிராயுதபாணிகளாக வருகிற போது, ஆதரவற்றவர்களாக மதினா வந்து சேர்கிற போது, மதினத்து அன்சாரிகள் எவ்வளவு அற்புதமான அண்டை வீட்டுக்காரரின் முன்னுதாரணமாக திகழ்ந்தார்கள். கண்ணிமிக்கவர்களே, வரலாறு சொல்லித் தருகிறது, உடைமைகளில் இரண்டில் ஒன்றை தந்தார்கள். நிலங்கள் இரண்டு என்கிற போது ஒரு நிலத்தை தானமாக தந்தார்கள். செல்வங்களில் இரண்டு பகுதியாக பிரித்து ஒரு பங்கை மக்கத்து முஹாஜிர்களுக்கு அன்பளிப்பு. உச்சகட்டமா சொல்றதா இருந்தா, இரண்டு மனைவிகள் யாருக்கேனும் இருந்தால் ஒரு மனைவியை தலாக் விட்டு அவருக்கு மனம் முடித்து தந்தார்கள். கண்ணிமிக்கவர்களே, அப்ப எந்தவித ஆதரவும் இல்லாமல் வருபவர்களுக்கு நீ என் அண்டை வீட்டனாக வந்திருக்கிறாய், நான் உதவிக்கரம் நீட்டுகிறேன் என்று அற்புதமான முன்னுதாரணம். கண்ணிமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், இவ்வளவு தூரம் நாம் அண்டை வீட்டுக்காரருக்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனா இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல ஒரு பக்கம் நகர்ப்புற வாழ்க்கை, பல்வேறு அடுக்குமாடி குடியிருப்புகள், எந்த அண்டை வீட்டுக்காரங்க தொடர்பே இருக்காது, பல்வேறு வேலை நிமித்தமான பரபரப்புகள். இது எந்த அளவுக்கு ஆயிருக்கு அப்படின்னு சொன்னா, கதவை இறுக்கி மூடுவதை போல நம்முடைய இதயங்களுக்கும் பூட்டு போட்டு விட்டது. எந்த நலனையும் அக்கறை காட்டுறதில்லை, எவரை குறித்தும் நமக்கு கவலை இல்லை. கண்ணிமிக்கிறவர்களே, எந்த அளவுக்கு சொன்னா சொன்ன மாதிரி பேரை கூட தெரிஞ்சுக்கிறது இல்லை. 10 வருஷம் பக்கத்துல இருப்பார், பேரு கேட்டா தெரியாது, யாராவது அட்ரஸ் கேட்டு வந்திருப்பாங்க. எங்க எல்லாம் தேடி பார்த்து கடைசியில பார்த்தா பக்கத்து வீட்டுக்காரர் இருப்பார். இந்த அளவிற்கு இன்றைக்கு அவல நிலைகளை பார்க்கிறோம். மன்னிமிக்கவர்களே, இன்னும் குறிப்பாக அண்டை வீட்டார்கள், பலவீனமான அண்டை வீட்டார்கள், நோயாளிகளாக இருக்கிற அண்டை வீட்டார்கள், வயது முதிர்ந்த தனிமையில் தவிக்கிற அண்டை வீட்டார்கள் ஆதரவு கரம் நீட்டப்பட வேண்டியவர்கள். தேடி போய் அவங்க நம்ம ஆதரவு நீட்டணும். அவங்க யாராவது பார்த்துக்குவாங்க, ஏதாவது அமைப்பு பார்த்துக்குவோம், ஏதாவது சொந்தக்காரவங்க பார்த்துக்குவாங்க, இயக்கம் பார்த்துக்குவாங்க, இது போன்ற நிலைகள் இல்லாமல் இந்த தூர சொந்தம் வந்து பார்த்துக்குவாங்க. அப்ப நான் அண்டை வீட்டான், நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இப்ப உறவுகள் இல்லாத, சொந்த பந்தங்கள் இல்லாமல் தனித்து விடப்பட்டிருக்கிற ஒரு அண்டை வீட்டானை தேடி போய் நான் ஆதரவளிப்பேன் என்று சொல்லி மார்க்கம் வலியுறுத்தி. கண்டுபிடிக்கிறவர்களே, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோயாளிகளை தேடி போய் நலம் விசாரிப்பார்கள்.
இப்ப நோயாளிகளை தேடி போய் ஃபஜ்ர் தொழுகைக்கு அப்புறம் பெருமானாருடைய பழக்கம், அது உறவாகட்டும் உறவில்லாமல் போகட்டும், ஒரு முஸ்லிம் இஸ்லாமிய அடிப்படையில் சகோதரன் என்று வருகிற போது தேடி போய் நலம் விசாரிப்பது. இப்ப இறந்து போன ஜனாசாக்களில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொள்கிற வழமை ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். மன்னிமிக்கவர்களே, இன்னும் எந்த அளவுக்கு சொன்னா, ஒரு முஸ்லிம் நல்ல அண்டை வீட்டானாக அல்லாஹ் ரசூல் சொல்லுகிற, இப்ப தன் அண்டை வீட்டுக்கானுக்கு உபகாரம் செய்கிற உபகார சிந்தனை கொண்ட அண்டை வீட்டானாக இருக்கிற போது அல்லாஹ்விடத்திலும் மிகப்பெரிய பதவி அவனுக்கு, உலகிலும் மிகப்பெரிய கண்ணியம். ஒரு நிகழ்ச்சி வரலாறு எழுதுறாங்க. அபுல் ஜஹம் என்று ஒருவர், அபுல் ஜஹம் நல்ல செல்வாக்கான மனிதர். ஒரு கட்டத்துல பண நெருக்கடி, இருக்கிற வீட்டை விற்கக்கூடிய அளவிற்கு கடுமையான நெருக்கடி. அப்ப வீட்டுக்கு விலை பேசுவாங்க. விலை கேட்டு வருபவரிடத்துல 1,00,000 திருகம் என்று விலை சொல்வார். 1,00,000 திருகம். வந்தவங்க கேட்பாங்க, இது 100 திருகம் கூட விலை போகாது, வெள்ளி காசு. இப்ப 100 திருகம் கூட விலை போகாத வீடு 1,00,000 திருகம் என்று சொல்லுகிறீர்களே, இது மிக விலை அதிகம் என்று சொல்லுகிற போது அபுல் ஜஹம் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? வீட்டின் மதிப்பு ஒரு 100 திருகம் தான், நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் என் வீட்டின் அண்டை வீட்டார் யார் தெரியுமா? சயீத் இப்னு ஆஸ் என்பார். சயீத் இப்னு ஆஸ் என்கிற ஒரு பெருந்தன்மை மிக்க மனிதர். இப்ப நீங்கள் என் வீட்டை விலை கொடுத்து வாங்குவதாக இருந்தால் அவரின் அண்டை வீட்டாராக நீங்கள் மாறி போவீர்கள். அதற்கு கட்டாயம் லட்சம் திருகம் விலை தந்தாக வேண்டும் என்று சொல்லிவிட்டு விவரித்து சொல்லுவார்கள். ஏன் இவ்வளவு விலை தெரியுமா? அந்த சயீத் இப்னு ஆஸ் எப்படிப்பட்ட அண்டை வீட்டார் தெரியுமா? அவங்க சொல்லுவாங்க, வையின் ராணி ரஹபலி, என்னை பார்த்த மாத்திரத்தில் எனக்கு சலாம் சொல்லி புன் சிரிப்போடு என்னை ஆற தழுவிக் கொள்வார், என் உள்ளத்தோடு அப்படியே இரண்டர கலந்து விடுவார். வையின் ஹிபத்து ஹஃபிலனி, நான் எங்கேனும் வெளியூர் சென்று விட்டால் என் வீட்டை பாதுகாத்து என் உடைமைகளையும் பாதுகாப்பார். வெளியே போயிட்டுன்னு சொன்னா என் வீட்டிற்கும் அவர் பாதுகாப்பு, நான் சொல்லிட்டு போக மாட்டேன் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என் உடைமைகளுக்கும் அவர் பாதுகாப்பு. தொடர்ந்து சொல்லுவாரு, வையின் ஷஹித்து கர்ரபனி, நான் உள்ளூரில் இருந்தால் எனக்கு மிக நெருக்கமாக இருப்பார், என் நிறைகளை விசாரிப்பார், என்னோடு அந்யோன்யமாக நடந்து கொள்வார். வயின் சால்துஹு ஆல்தானி, நான் தேவை என்று போய் நின்றால் உடனேயே தந்து உதவுவார், நான் கேட்டாலும் தருவார். லைன் லம்மசாலு இப்ததானி, கேட்காமலும் தருவார். நான் கேட்காட்டி கூட அவராக எனக்கு தந்து அனுப்புவார், உதவிகளை கொடுத்து அனுப்புவார், அன்பளிப்புகளை அடுத்தடுத்து அனுப்பி கொண்டே இருப்பார். இப்ப கேட்டாலும் தருகிற, கேட்காவிட்டாலும் தருகிற அற்புதமான பெருந்தன்மைக்கு சொந்தக்காரர். வை நாபத்தினி ஜாயிகத்துன் பர்ரஜானி, ஏதேனும் துன்பங்களில் நான் துவழ்கிற போது என் நிலையை அவராக அறிந்து கொண்டு தேடி வந்து என் துன்பத்தை துடைப்பதற்கு முயற்சிப்பார். இப்ப அண்டை வீட்டுக்காரருக்கு இலக்கணம் இதுதான். நீங்க நம்ம சொந்தக்காரவங்களுக்கே உதவி செய்யறது அது வேற விஷயம். கூட பிறந்த அண்ணனா இருப்பாரு, தம்பியா இருப்பாரு, நெருங்கிய ரத்த பந்த உறவா இருப்பாரு. அப்ப தேடி வந்தா கூட கதவை இறுக்கி மூடிடுவோம், எங்கிட்ட எல்லாம் ஒண்ணுமில்லை அப்படின்னு சொல்லிடுவோம், நானே கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சகஜமா வாயில வார்த்தைகள் வரும். அப்ப உறவு அல்லாத அண்டை வீடாராக இருந்தாலும் கூட இவ்வளவு தூரம் கடமைப்பட்டிருக்கிறோம் கண்ணிமிக்கவர்களே. இறுதியாக சொல்லுவாராம், அந்த சயீது குணம் ஆஸ் எப்படிப்பட்ட மனிதர் தெரியுமா? நான் அவருக்கு சில நேரங்களில் தீங்குகளை செய்திருக்கிறேன், ஆனால் தீங்கிற்கு பழி வாங்குவதற்கு பகரமாய் எனக்கு உபகாரம் செய்வார். இன்னைக்கு பெரிய பிரச்சனையா தான், பக்கத்து வீட்டுக்காரன் ஏதாவது தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பான், ஒண்ணு பேசாம இருந்துடுறது, இல்ல பழிக்கு பழி வாங்குறது. இப்ப நான் தீங்குகள் செய்கிற போதும் கூட எனக்கு உபகாரம் செய்வார். நான் சில நேரங்களில் மடத்தனமாக அறிவிலியாக ஏதேனும் பேசுகிற போது செய்கிற போது அவர் சகித்துக் கொள்வார். சொல்லிட்டு சொல்வாராம், இப்ப இவ்வளவு அற்புதமான மனிதர் உனது அண்டை வீட்டுக்காரராக வேண்டுமானால் லட்சம் திருகம் விலை குறைவு என்று சொல்வாராம். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், ஒவ்வொரு முஸ்லீமும் இந்த தரத்துக்கு வரணும். நமது அண்டை வீட்டுக்காரரை குறித்து இந்த நிலைப்பாடு நம்மிடத்திலே வர வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, இறுதியாக நாளை மறுமையில அண்டை வீட்டுக்காரர்கள் சில பேர் உரிமைகளை சரியாக நிறைவேற்றாத போது, அவர் மீது செய்ய வேண்டிய கடமைகளை நிறைவேற்றாத போது சட்டையை பிடிச்சுக்குவாங்க. பெருமானா சொல்றாங்க, கம்மின் ஜாரின் முத்தஅல்லிக்கும் பி ஜாரி. நாளைக்கு மறுமையில சில அண்டை வீட்டுக்காரர்கள் தன் அண்டை வீட்டுக்காரரின் சட்டையை பிடித்துக் கொண்டு சொல்வானா, யா ரப், யா அல்லாஹ், ஹாதா அகலக பாப தூனி, நான் தேவை என்று போய் நின்றேன், நான் இன்ன உதவி என்று போய் நின்றேன், அப்ப என்னை பார்த்த மாத்திரத்தில் அவன் கதவை தாளிட்டுக் கொண்டான், கதவை எனக்காக திறக்கவில்லை, எனக்கு உபகாரம் செய்யவில்லை என்று அல்லாஹ்விடத்தில் இவனை சிக்க வைத்துக் கொள்கிற அளவிற்கு நாளை மறுமை நிலைப்பாடுகள் உண்டு. கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். பொதுவாக அண்டை வீடு என்பது நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு வீடு ரெண்டு வீடு இல்லை. இப்ப முன்னால் இருக்கிற வீடு வலப்பக்கம் இடப்பக்கம் மேல் மாடி கீழ் மாடி என்று சுற்று சூழ்ந்திருக்கிற கிட்டத்தட்ட 40 வீடுகள் வரை அண்டை வீட்டின் சட்டங்களிலே வரும். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நமக்கு ஹிதாயத்தை தந்தருள்வானாக. அல்லாஹ் நம்முடைய ஈமானை சரிப்படுத்துவானாக. நமக்கு அல்லாஹ் உபகார சிந்தனையை தந்தருள்வானாக. பிறருடைய கடமைகளை சரிவர நிறைவேற்றுகிற தௌஃபீக்கை தந்தருள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.